அண்மைச் செய்தி. திமுக அமைச்சர் kn nehru நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக மூன்றாவது முறையாக ed கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். திமுக அமைச்சர் kn nehru நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக மூன்றாவது முறையாக ed கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. திமுக அமைச்சர் kn nehru நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல் நடந்திருப்பதாக மூன்றாவது முறையாக ed கடிதம். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் தொடர்ச்சியாக ஊழல் என்பது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு இரண்டு முறை கடிதம் எழுதியது. இதுல குறிப்பா நகராட்சி நிர்வாகத்துறையில டெண்டர் விடப்பட்டதுல வந்து பல கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக வந்து முதல் கடிதமும், அதே போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பணியிடங்கள் நிரப்புவதில் முப்பது லட்சம் ரூபாய் முதல் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணியிடம், அதாவது காலி பணியிடங்களை நிரப்பியதாக எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக இரண்டாவது கடிதமும் கடந்த ஆண்டு அனுப்பியிருந்தது. அந்த கடிதத்திற்கு இதுவரை தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கலாமா எடுக்க வேண்டாமா என்ற ஒரு கேள்விக்குரிய உண்டாக இருக்க நேரத்துல தற்போது மீண்டும் ஒரு பகீர் நிகழ்ச்சியாக இந்த கடிதம் எழுதியிருக்கிறது. குறிப்பா தமிழ் நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இருக்கக்கூடிய பொறியாளர்களை பணியிட மாறுதல் செய்ய முன்னூத்தி அறுபத்தைந்து கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக இந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிட்டத்தட்ட ஒரு இன்ஜினியர், சாதாரண ஊழியர் பொறுப்பிலிருந்து என்ஜினியர் பொறுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஏழு லட்சம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரை லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணியிட மாறுதல் கொடுத்ததாக இந்த அமலாக்கத்துறை கடிதத்தில் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கடிதத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு முறை கடிதம் அனுப்பிய நிலையில் அந்த இரண்டு கடிதத்திற்கும் தமிழக காவல்துறையோ விளம்பர திமுக அரசோ இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக ஏற்கனவே பணியிட மாறுதல் செய்வ அதை செய்வதில் கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அதை புதிய ப காலி பணியிடங்களை நிரப்புவதில் ஏழு லட்சம் ரூபாய் வரை முப்பது லட்சம் ரூபாய் வரை வந்து பணத்தை பெற்றுக்கொண்டு பணியிடம் பணியிடங்களை நிரப்பியதாக குற்றச்சாட்டு இருந்தது. அதுல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து ஊழல் நடைபெற்றிருக்கிறது. அதே போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நலத்திட்டங்கள், அதாவது நகராட்சி நிர்வாகத்தின் கீழ் கொடுக்கப்பட்ட அந்த டெண்டர்கள் வழங்குவதில் ஒரு முன்னூத்தி அறுபத்தைந்து கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றதாக தெரிவித்திருக்கிறது. இந்த தற்போது மூன்றாவது முறையாக இந்த கடிதத்தில் முன்னூத்தி அறுபத்தைந்து கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் ஊழல் நடைபெற்றதாகவும் இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனனி.
ராம்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.